மோடி அரசு ஊழலை எதிர்க்கிற லட்சணம் இதுதான். அவங்க எந்த அளவுக்கு என்னென்ன வேலையெல்லாம் பார்த்துருக்காங்க அப்படின்னு ஒரு பன்னெண்டு பேர் அடங்கிய பட்டியலோடு மிகப்பெரிய ஒரு பரபரப்பான லிஸ்டை வெளியிட்டிருக்கிறார் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியினுடைய முன்னாள் எம்பியும் மேனாள் மத்திய அரசினுடைய அதிகாரியாகவும் இருந்த திரு ஜவஹர் சிர்கர் அவர்கள். என்ன நடந்தது? பாஜக குறிப்பா ஊழல் எதிர்ப்பு அப்படின்னா ஊழல்ல ஒழிக்கணும். எப்படி ஊழல் பண்ணவங்களெல்லாம் ஒழிச்சு கூப்பிட்டுட்டு வந்து அங்கிருந்து கூப்பிட்டுட்டு வந்து என் கட்சியில வச்சுட்டு இங்க சிறப்பா செய்யுங்கன்னு கூப்பிட்டு வர்றதுதான் பாஜகவுடைய பேட்டர்ன் அப்படின்னு அவர் பலரையும், பல முன்னாள் முதலமைச்சர்கள், இந்நாள் பாஜக முதலமைச்சர்கள், மத்திய அமைச்சர்கள் அப்படி இப்படின்னு பலரையும் கொண்டு வந்து பட்டியலிட்டிருக்கிறார். அவருடைய அந்த லிஸ்ட் அப்படிங்கிறது மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது. யார் அவர்கள்? இந்தியா முழுக்க நீங்க காஷ்மீர் டு கன்னியாகுமரி வரைக்கும் எங்க பார்த்தாலும் யாராவது ஒருத்தரை பிடிச்சி உள்ள தூக்கிட்டு வர்றதை தெள்ள தெளிவாக பாஜக திட்டமிட்டு செய்திருக்கிறது. இதுவா ஊழல் எதிர்ப்பு அல்லது ஊழல் ஒழிப்பு கட்சி அப்படிங்கிற கேள்வியும் நமக்கு எழுகிறது. ஜவஹர் சிர்கருடைய அந்த பதிவு அதனுடைய பின்னணியை விரிவாக அலசுகிறது தமிழ் குரலின் மேலான எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. இந்தியா முழுக்க இருந்து பலரையும் பாஜக தொடர்ந்து அவங்க கட்சியில சேர்த்துக்கிட்டே இருக்கு. அப்படி சேர்றவங்களாம் விரும்பி மோடிஜி தான் அடுத்து இந்தியாவினுடைய விஸ்வகுரு, உலகத்துக்கே விஸ்வகுருன்னு நினைச்சு வந்தாங்களா, இல்ல அமித்ஷாஜி தான் மிகப்பெரிய அட்மினிஸ்ட்ரேட்டரா இருக்காரு, இவருடைய தலைமையின் கீழ் தான் வாழணும்னு ஒரு கொள்கை பிடிப்போட வந்தாங்களா, ஹிந்துத்துவா அதுதான் ஆகச்சிறந்த கொள்கைன்னு உள்ள வந்தாங்களான்னா அதெல்லாம் கிடையாது. நம்ம வெளியில இருந்தோம்னா ஏற்கனவே பண்ண பல கேஸுகள்ல நம்மளை பிடிச்சி உள்ள போட வாய்ப்பு இருக்குன்னு முன்னாள் நீதிபதிகள்ல தொடங்கி முன்னாள் இது ஃபார்மர் சர்வதேச பல நாடுகளில் வெளியுறவுத்துறை தூதர்களாக இருந்தவர்கள்ல இருந்து பலரும் ஐஏஎஸ் அதிகாரிகள், ஐபிஎஸ் அதிகாரிகள் இப்படி பலரையும் பிடிச்சி பிஜேபி உள்ள சேர்த்திருக்கு. இது தொடர்பான ஒரு பட்டியலே சமீபத்தில் காங்கிரஸ் கட்சி வெளியிடவும் செய்திருந்ததுன்னு பார்க்குறோம். இப்போ இந்த சூழல்ல ரொம்ப முக்கியமாக என்ன வந்திருக்கு அப்படின்னா, ஒரு லிஸ்ட்டை ராஜ்யசபாவினுடைய முன்னாள் உறுப்பினர் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியிலிருந்து அவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மருத்துவ பெண் மருத்துவருடைய ப கூட்டுப்பாலியல் வன்கொடுமை மற்றும் அந்த கொலைக்கு பிறகு அவர் வந்து ராஜினாமா பண்றாரு தன்னுடைய பதவியை. பட் தொடர்ந்து பாஜகவுக்கு எதிரான நிலைப்பாட்டிலேயே பல விஷயங்களை அம்பலப்படுத்துகிறார், எழுதி கொண்டிருக்கிறார். ஜவஹர் சிர்கருடைய ட்வீட்டை பார்க்குறோம். Modi's washing machine turned these black leaders to white. கருப்பு பணம் கொண்டவர்களாக இல்லை அரசியலில் அந்த கருப்பு கரை கொண்டவர்களாக இருந்த இவங்களெல்லாம், இது ஒரு சின்ன பட்டியல் தான், அவர் ஒரு பட்டியலையே எடுக்கிறார், அதுதான் வெளுத்து இருக்கிறது அப்படின்னு. ஆக்சுவலாக மம்தா பானர்ஜி சமீபத்தில் ஒரு அஞ்சாறு மாதங்கள் இருக்கும்னு நினைக்கிறேன், இல்லை அதுக்கும் முன்னாடி இருக்கும், அதை வந்து ஒரு வாஷிங் மிஷினை கொண்டு வந்து வச்சு பிஜேபி அப்படின்னுட்டு ஒரு ஒரு மிஷினையே வச்சு அதுக்குள்ளே பார்த்தீங்களா கருப்பு சட்டை உள்ளே போடுறேன், உள்ளே போட்டு நீங்கள் வெளியே எந்த பக்கம் எடுத்தீங்கன்னா வெள்ளை சட்டையாக வருது, இதுதான் பாஜக பண்ணிக்கிட்டு இருக்கே அப்படின்லாம் அவங்க டெமோலாம் காட்டினாங்க. ஸோ அது வந்து ஒரு கேட்சியாக இருக்கிறதுக்காக ஊழல்வாதிகளை அவங்க வந்து அங்கீகரிக்கிறாங்கங்கிற வகையில் அவங்க பண்ணது. ஸோ இதில் முதல் பட்டியல் யார் அப்படின்னா ஹிமந்த பிஸ்வா சர்மா. அவர் காங்கிரஸில் இருந்தவர்.
காங்கிரஸ்ல அசாம்ல மூத்த அமைச்சராக இருந்தவர். இதில் ஹைலைட் என்னன்னா, அவர் பண்ண குடிநீர் ஊழல் அப்படின்னுட்டு எல்லாருக்கும் கனெக்ஷன் கொடுக்கறது, குடிநீர் குழாய் இணைப்பு கொடுக்கறதுங்கிறதுல ஊழல் பண்ணிட்டாருன்னு அந்த ஊழல் குறித்து புத்தகத்தையே வெளியிட்டிருக்கிறார் அமித்ஷா அவர்கள்னு பார்க்கணும். நீங்கள் அமித்ஷாவினுடைய ரொம்ப விசுவாசமிக்க அடுத்த நிலையில பேசக்கூடிய ஒன் ஆஃப் the notorious, அதாவது நீங்கள் அன்னைக்கு குஜராத்தில் மோடியை பார்த்த மாதிரியே இருக்கும் அவர் இந்துத்துவா பேசினார்னா, அந்த அளவுக்கு பேசக்கூடியவர் யாருன்னா ஹிமந்த பிஸ்வா சர்மா. அப்போ அவர் மீது புத்தகத்தை ஊழல் குற்றச்சாட்டு புத்தகத்தையே வெளியிட்டார் அமித்ஷா. அவர் இன்னைக்கு அதே நிலைப்பாட்டில் தான் இருக்காரா அப்படின்னா நமக்கு போதுமான பதில் கிடைக்காது. ஸோ அவர் அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் காங்கிரஸ் வந்து பிஜேபிக்கு சேருகிறார். அவரின் மீது Saradha scam, Louis Berger scam, இந்த ரெண்டு ஸ்கேம்லையும் அவர் பெயர் சம்பந்தப்பட்டிருப்பதாக பேசப்பட்டது. சிபிஐ, இடி ரெண்டு ப்ரோபும் நின்று போச்சு. அவர் இப்போது முதலமைச்சராக இருக்கிறார் அசாம் மாநிலத்தில் அப்படிங்கிறத பார்க்கணும். இதில் ஹைலைட் என்ன அப்படின்னா, இவரை முதலமைச்சர் ஆக்குவதற்காக காங்கிரஸ் கட்சியிலிருந்து பிஜேபியில சேர்ந்து அஞ்சு வருஷம் அமைச்சராக இருந்துட்டார். அவர் முதலமைச்சர் பதவியை கேட்கிறார். இவரை முதலமைச்சராக்குவதற்காக பிஜேபியிலேயே சின்ன வயசுல இருந்து கிட்டத்தட்ட கொண்டு வந்து இதுல சேர்த்து ஏபிவிபி லெவலுக்கு சேர்த்த மாதிரி வளர்ந்து வந்து தன்னுடைய வளர்ச்சியே பாஜகவோடு பயணித்த சர்பானந்த சோனோவாலை ஐந்து ஆண்டு முதலமைச்சராக நிறைவு செய்தவரை அங்கே இருந்து தூக்கி மத்திய அமைச்சராக்கிட்டு அந்த இடத்தில் ஹிமந்த பிஸ்வா சர்மாவை உட்கார வைக்கிறது பாஜக. வேற கட்சியில இருந்து வந்தாலும் அவருக்கு எவ்வளவு அந்த இடத்த கொடுக்குறாங்கிறத பாருங்க. ஒருவேளை ரொம்ப சிறப்பாக அவருக்கு கடந்த காலத்துல ஊழல் பண்ணியிருக்கிறாரு, ரெண்டு ஸ்கேம் வேற பண்ணியிருக்காரு, இவர் கட்டாயமா சிறப்பாக அடிப்பாருங்கிறதுக்காக கொடுத்தாங்களா நமக்கு தெரியல. இன்னைக்கும் அவர் முதலமைச்சராக தொடர்கிறாருங்கிறத பார்க்குறோம். அடுத்து இரண்டாவது அஜித் பவார். அஜித் பவார் நமக்கு தெரியும், அவர் தேசியவாத காங்கிரஸ்ல இருந்து கூட்டணிக்குள்ள போயிட்டவர், பிஜேபிக்குள்ள வரல. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்தார். அதுக்கு முன்பாக அவருடைய இரிகேஷன் ஸ்கேம், மோடியே போயிட்டு எழுபதாயிரம் கோடி ரூபாய்க்கு ஊழல் நடந்திருக்கு, விவசாயிகள் வயிற்றுல அடிச்சிருக்காங்க, நீங்க எல்லாம் மனுஷங்களா அப்படிங்கிற ரேஞ்சுக்கு நம்முடைய மாண்புமிகு பிரதமர் ஆவேசமாக பேசினார். அதை விட ஹைலைட்டு, இன்னைக்கு முதலமைச்சராக இருக்கார் இல்லையா தேவேந்திர ஃபட்னாவிஸ், அவரு ஒரு பிரச்சார கூட்டத்தில் பேசின வீடியோ அப்பயே வைரல் ஆச்சு. அஜித் பவார் எலெக்ஷனுக்கு பிறகு பிசின் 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 அப்படின்னாரு. என்னன்னா, மாவாட்டுவார் ஜெயிலுக்குள்ள போயிட்டு அங்க இருக்கிற கைதிகளுக்கெல்லாம் தோசை சுடுறதுக்கு அவரை மாவாட்ட விடுவோம், நாங்க ஜெயிச்சு வந்து ஜெயிலுக்கு அனுப்புவோம். நாங்க இன்னைக்கு அவரை கூப்பிட்டு நிதியமைச்சராக்கி, நீங்க விவசாயத்துறையில ஏதோ ஒரு சின்ன இதுக்கு கொடுக்கும் போதே இரிகேஷன் ஸ்கேம்ல எழுபதாயிரம் கோடி அடிச்சவரை எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும் பணத்தை கொடுக்குற நிதித்துறையை உங்ககிட்ட கொடுக்குறேன், நீங்க நம்ம இதில் கண்டினியூ பண்ணுங்கன்னு துணை முதலமைச்சராக்கி கூட வச்சு அழகு பார்க்கறதெல்லாம் ஒரு பெரிய மனசு வேணும். அஜித் பவார் இன்னைக்கு அப்படியே இருக்கிறார். அவருடைய வழக்குல பாவம், நீங்க ஒரு ஜோக் ஒன்று வரும், அது ஏதோ ஒரு படத்துல விவேக்கு இதாக இருப்பார், ஐடி விவேக்கு விஷால்லாம் இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர்ஸ் மாதிரியே ஏதோ இருப்பாங்க. அதில் மேடத்தோட அக்கௌண்ட்டை நான் ஃபுல்லாக பார்த்துட்டேன் சார், பார்த்தா அவங்களுக்கு ஆட்டோவில் போகிறது கூட பணம் இல்லாமல் ரொம்ப பாவமாக இருக்காங்கங்கிற மாதிரி. அந்த மாதிரி அவர் எதிர்கட்சி கூட்டணியில் இருந்த போது அவரின் மீது ரைடி ரைடு விட்டு ப பாஞ்சு பாஞ்சு போனவங்க எல்லாம் ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு இங்கே வந்து சேர்றாரு. அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அவர் பாவம், அவர் மேலே ஏதோ புகார் சொல்லிட்டாங்களே தவிர ஒரு நல்ல மனுஷன்னு க்ளோஷர் ரிப்போர்ட்டே ஃபைல் பண்ணக்கூடிய அளவுக்கு போயிருக்கு அஜித் பவார். மூன்றாவது அசோக் சவான் அவர்கள். அசோக் சவானை காங்கிரஸ் ஏறத்தாழ ஐந்து ஆண்டுகள் முதலமைச்சராகவே வைத்திருந்தார். ரெண்டாயிரத்தி எட்டு டு பதினான்கு காலகட்டத்தில் அசோக் சவான் அங்கே முதலமைச்சராக இருக்கிறார். அவருடைய அப்பா காங்கிரஸ்ல முதலமைச்சராக இருந்தவர் Shankar Rao Chavan. Nineteen to twenty டூவில் இதற்கு முன்பாக உத்தவ் தாக்கரேவினுடைய கேபினெட்லையும் இருக்கிறார். பட் அதற்கு பிறகு இப்போது அவர் பாஜகவில் இணைந்து விட்டார். அவர் முதலமைச்சராக இருந்த காலகட்டம், அமைச்சராக இருந்த காலகட்டம், இதிலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் மீது ஸ்கேம் வருது, ஆதர்ஷ் ஸ்கேம் குற்றச்சாட்டு. அதே போல் ஏர் இந்தியா டீல்லையும் அவர் மீது மிகப்பெரிய பரபரப்பான குற்றச்சாட்டுகள் வைக்கிறது. ஒரு ஆறாண்டு முதலமைச்சராக இருந்தவர் அதற்கு பிறகு அமைச்சராக இருக்கிறாரு. இப்போ பார்த்தீங்கன்னா பிஜேபியில் சேர்ந்து ராஜ்யசபா சீட்டு கொடுத்து அந்த வழக்கை அப்படியே நீர்த்து போக செய்து விட்டார்கள். இது அசோக் சவானை பொறுத்த வரைக்கும். நான்காவது நம்ம பார்க்க வேண்டியது சுவேந்து அதிகாரி. நீங்கள் சுவேந்து அதிகாரிலாம் பயங்கரமான ஆள். ஏறத்தாழ மம்தா பானர்ஜியினுடைய தலகர்த்தருங்கிற ரேஞ்சுக்கு இருந்தாருங்க. இன்னைக்கு அவர் எதிர்கட்சி தலைவராக மம்தாக்கு எதிர்க்க போய் உட்காந்துட்டு மம்தாவே எதிர்த்து போட்டிட்டு அந்த தொகுதியில வேற அவர் ஜெயிச்சிட்டாரு. யாரு? சிட்டிங் சீஃப் மினிஸ்டர் தோத்துட்டாங்க. ஆனா ஆளுங்கட்சி அவங்க கட்சி தான் ஜெயிக்குது. பட் அவங்கள தோக்கடிச்சு சுவேந்து அதிகாரி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா, நீங்க இப்போ ஆரம்பத்துல இருந்து சின்ன வயசுல இருந்தே ஆர்எஸ்எஸ்ல வந்தவங்க கூட அவ்வளோ இந்துத்துவா பேச மாட்டாங்க. ஹிமந்த பிஸ்வா சர்மாவும் சுவேந்து அதிகாரியும் அவ்வளவு சிறப்பாக பேசுறாங்க. ரெண்டாயிரத்தி இருபதுல அவர் போறாரு. இடி, அதே போல C B I, Narada scam, Saradha scam, இந்த ரெண்டுத்துலையும் அவர் பெயர் பெருமளவுக்கு அடிபட்டது. அவர் மிகப்பெரிய அளவுக்கு அவர் மீது குற்றச்சாட்டு வைக்கப்பட்டது. இப்ப எதிர்கட்சி தலைவராக பாஜகவினுடைய அடுத்த முதலமைச்சர் முகமாக மம்தா பானர்ஜியை எதிர்த்து களமாடி கொண்டிருக்கிறார். இது நாலு. அஞ்சாவது நம்ம பார்க்க வேண்டியது பிரஃபுல் பட்டேல் அவர்கள். பிரஃபுல் பட்டேலை பொறுத்த வரைக்கும் அவருடைய பேக்ரவுண்டுங்கிறது ஆரம்பத்திலிருந்தே தேசியவாத காங்கிரஸாகத்தான் இருந்தது. கட்சி உடையறதுக்கு முன்னாடி வரைக்கும் அவர் பல நிலைகளில் இளைஞராக தொடங்கினதுலேருந்து பயணப்பட்டு வந்திருக்கிறார். மன்மோகன் சிங் அமைச்சரவையில் அவர் வந்து மத்திய அமைச்சராகலாம், கேபினெட் அமைச்சராகலாம் இருந்திருக்காரு. தேசியவாத காங்கிரஸ்ல இருக்கிறாரு. ஏர் இந்தியா மெர்ஜர் ஸ்கேம்ல அவருடைய பெயர் அப்படிங்கிறது பெருமளவுக்கு அடிபடுது. இடியும் உள்ள வருது, சிபிஐயும் உள்ள வருது. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா கூட்டணிக்கு உள்ள போன பிறகு அந்த கேஸ் அப்படிங்கிறது அப்படியே சிபிஐ அதில் ஒன்றும் இல்லைன்னு க்ளோஷர் ரிப்போர்ட் ஃபைல் பண்ணக்கூடிய இடத்திற்கு வந்திருக்கிறது. கூட்டணிக்கு உள்ள போன பிறகு இப்போ ராஜ்யசபா உறுப்பினராக இருக்கிறார். அவருக்கு ஆக்சுவலாக மத்திய அமைச்சர் பதவியும் பிஜேபி கொடுத்துச்சு, அவர் வேண்டான்ட்டார். ஏன்னா மத்திய இணையமைச்சர் பதவி தான் நீங்கள் கொடுக்குறீங்க, நான் ஏற்கனவே அமைச்சராக இருந்தவன், கேபினெட்டை அந்தஸ்தில் இருந்தேன், இது எம்ஓஎஸ் வேண்டாம் அப்படின்னுட்டு உங்களுக்கு ஆதரவு அளிச்சுட்டு நான் வெளியில இருந்தே ஆதரவு கொடுத்துக்கிறேன் என்பதாக பிரஃபுல் பட்டேலுடைய வாழ்க்கை இருக்கிறது. இதை அடுத்து ஆறாவது நம்ம பார்க்க வேண்டியது நவீன் ஜிண்டால். ஜிண்டால்ங்கிறது ரொம்ப பெரிய ஒரு steel industry group, Haryana based. அவர் ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்டாகவும் இருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அவர் மேலே coal block coal block scam வருகிறது. சிபிஐ சார்ஜ் ஷீட்டு போடுறாங்க, இடி அதுக்கு பிறகு ரைடு போடுறாங்க.
அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பிஜேபியிலே சேர்ந்து அவர் லோக்சபாவில் கேண்டிடேட்டாக நின்று இப்போ அங்கே தான் இருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்க வேண்டியிருக்கிறது. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அவர் சேர்ந்த பிறகு இந்த இடி சிபிஐ ரெண்டுமே அமைதியாகிவிட்டது. இதில் அவர் ஹைலைட் என்னன்னா, அவர் பத்து ஆண்டுகள் ரெண்டாயிரத்தி நாலு டு பத்து ஹரியானாவில் குருக்ஷேத்ராவினுடைய காங்கிரஸ் எம்பியாக இருந்திருக்கிறார். அவருக்கான அந்த மரியாதையை காங்கிரஸ் எல்லா காலத்திலும் கொடுத்திருக்கிறதுன்னு பார்க்க வேண்டியிருக்கு. ஏழாவதாக நம்ம பார்க்கக்கூடியது ஜனார்தன ரெட்டி, ரெட்டி பிரதர்ஸ் அப்படிங்கிற பெயர் நமக்கு இது ஆந்திராவிலையும் சரி கர்நாடகாலையும் சரி அவங்க சம்மந்தப்பட்டவங்க தான். ஏன்னா அவங்களுடைய பேஸுங்கிறது கோர் வந்து ஆந்திராவிலேருந்து தொடங்கியிருக்கும். பட் கர்நாடகாவில் பெரிய அளவுக்கு பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதில் ஜனார்தன ரெட்டி அவர் பல கட்சிகள் ஆரம்பித்தார், போனார். அங்கே ஆக்சுவலாக அவர் அதுக்கு ஒரு பாயிண்ட்டுக்கு பிறகு தனியாகவே கட்சி ஆரம்பித்தார். அவர் மீது இல்லீகல் மைனிங், சட்டவிரோதமாக குவாரிகள் இது பண்ணது முறைகேடு அப்படின்ட்டு ஏற்கனவே வழக்கு இருக்கிறது. அவர் அதற்கு பிறகு சிபிஐ கேஸ் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து இருக்கு. இடி பல அவருடைய சொத்துக்களை பறிமுதல் பண்ணியிருக்கிறது. எல்லா கேஸையும் இப்போ நிறுத்திட்டாங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அவர் தன்னுடைய கட்சியவே கொண்டு போய் பிஜேபியில் இணைச்சு அதிலே சேர்ந்துட்டது பிறகு அவருடைய வழக்குகள் அப்படியே நிறுத்தப்பட்டிருக்கிறதுன்னு பார்க்க வேண்டியிருக்கு. எட்டாவது நபராக நம்ம பார்க்கக்கூடியது அவர் வந்து பார்த்தீங்கன்னா சகன் புஜ்பால் அப்படிங்கக்கூடியவர். இவர் மகாராஷ்டிராவை சேர்ந்த ஒரு அரசியல்வாதி. நீங்கள் அவர் எவ்வளோ பெரிய அரசியல்வாதினா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்னுல இருந்து நீங்கள் நைன்டி ஒன்னா கட் ஆஃப் டேட்டா வாங்கி இந்த முப்பத்தஞ்சு வருஷத்துல இருபத்தி மூணு வருஷம் அவர் அமைச்சராக இருந்திருக்கிறார். கவர்மெண்ட் மாறும், ஏறத்தாழ ஒம்பது சீஃப் மினிஸ்டருக்கு கீழே அவர் அமைச்சராகவே கண்டினியூ ஆயிருக்கிறார் சகன் புஜ்பால் அப்படிங்கிறத பார்க்க வேண்டியிருக்கிறது. அதுபோல் அங்கே இருக்கக்கூடிய சட்ட மேலவை, நம்ம எம்எல்ஏ மாதிரி அங்கே எம்எல்சியும் இருக்கும். அதில் எதிர்கட்சி தலைவராகலாம் இருந்திருக்கிறார். அவருடைய டிராவல் ரொம்ப பெருசு. அவருடைய கட்சி நீங்கள் பார்த்தீங்கன்னா என்சிபி, சரத்பவாருடைய கட்சி. சரத்பவார் வந்து அவருக்கு அந்த ஒரு ஃபேக்ஷனில் செல்வாக்கு இருந்துச்சுன்னா யார் வந்தாலும் கூட்டணி. நம்ம நிதிஷ்குமார் பெரிய அளவுக்கு பல்ட்டிங்கிறோம். ஏன்னா அவர் சீஃப் மினிஸ்டராகவே இருந்ததுனால அவருடைய பல்ட்டி பெருமளவுக்கு பார்க்கப்படுகிறது. ஆனால் சரத்பவாருடைய பல்ட்டி அதை விட பயங்கரமான பல்ட்டிங்கிறத இந்திய வரலாறு மிக நிச்சயமாக பதிவு பண்ணும். சரத்பவாருமே நடுவில் ஒரு பிரீஃப் டென்யூருக்கு அங்கே முதலமைச்சராக இருந்தாருங்கிறத நம்ம கவனிக்கணும். ஸோ சரத்பவாருடைய அணுக்க விசுவாசியாக இருந்தவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் சரத்பவார்லேருந்து உடைச்சிட்டு அஜித் பவாரோட போய் இங்கே சேர்ந்து இடி அவரை அரெஸ்டே பண்ணுச்சு. ரெண்டாயிரத்தி பதினாறில் பிஎம்எல்ஏ வழக்கில் நம்ம செந்தில் பாலாஜி கைது பண்ணி தூக்கிட்டு பண்ணாங்கல்ல, அந்த மாதிரி கைதெல்லாம் வேற பண்ணியிருந்தாங்கிறத பார்க்கணும். அரவிந்த் கெஜ்ரிவால் அதே போல் கைது பண்ணி கொண்டு போனாங்க, ஜெயிலில் அடைச்சிருந்தாங்க. நீண்ட நாட்களுக்கு பிறகு ஜாமீன், அதுக்கப்புறமா வெளியில் வந்தது. இந்த ப்ராசஸ் எல்லாம் போச்சு. ஸோ அப்படியான ஒருவராக அப்படிப்பட்ட மகா இன்னைக்கு அவர் மகாராஷ்டிரா மினிஸ்டராக உத்தவ் தாக்கரேவுக்கு கீழே அந்த ஒன்பதாவது முதலமைச்சரை கீழே வேலை செய்கிறது இன்னைக்கு இருக்கக்கூடிய தேவேந்திர ஃபட்னாவிஸ், சாரி உத்தவ் தாக்கரேன்னு சொல்லிட்டோம், தேவேந்திர ஃபட்னாவிஸுக்கு கீழே உத்தவ் தாக்கரே கீழே ஒரு அமைச்சராக இருந்தாருங்கிறது கவனிக்கத்தக்கது. ஸோ சகன் புஜ்பல் இன்னைக்கு கூட்டணிக்குள்ளே போனதுனால தப்பிச்சார். அடுத்த ஒன்பதாவது பிரதாப் சர்நாயக், அவர் சிவசேனா உத்தவ் தாக்கரே ஃபேக்ஷனில் இருந்தார். இப்போ ஷிண்டே சேனாவுக்கு போயிருக்கிறாப்புல. அவருடைய வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேஸையே மூடி வச்சுட்டாங்க. என்டிஏல சேர்ந்த பிறகு இடி ரைட் ரெண்டாயிரத்தி இருபதுல பண்ணுச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த கேஸையே ஒன்றும் இல்லைன்னு ஊற்றி மூடிட்டு இடி க்ளோஷர் ரிப்போர்ட் போட்டுருச்சு. ஆச்சா, பத்தாவது நம்ம பார்க்கக்கூடியது நாராயண் ராணே. இவர் ஒரு வித்தியாசமான மாமனிதர். சிவசேனால அவர் முதலமைச்சராகவே இருந்தவர். ஒரு பிரீஃப் பீரியடுக்கு வந்து நாராயண் ராணே முதலமைச்சராக இருக்கிறார் மனோகர் ஜோஷிக்கு பிறகு. அதுக்கு பிறகு காங்கிரஸ்ல போறாரு, மினிஸ்டரா இருக்கிறாரு. அவர் அதுக்கு பிறகு ஒரு தனி கட்சி ஆரம்பிக்கிறார். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பிஜேபியோட சேர்த்து மத்திய அமைச்சராக போகக்கூடிய இடத்திற்கு நாராயண் ராணே போனார். அவர் முதலமைச்சராக இருந்து அதற்கு பிறகு பல இதுல போனதுனால பல இடி சிபிஐ வழக்குகள் ஒன்று ரெண்டுல நிறைய கேசஸ். அவர் ஏன்னா பல டிபார்ட்மெண்ட்ஸ் பல துறைகளில் ஒரு அமைச்சராக இருந்தார். ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு முறைகேடு வரும், புகார் வரும். எல்லாத்தையும் கொண்டு போய் வச்சு நாராயண் ராணேவை இன்னைக்கு ஒட்டுமொத்தமாக கட்சியவே கொண்டு போய் இணைக்க வச்சிட்டாங்கன்னு பார்க்க வேண்டியிருக்கு. பதினோராவதாக நம்ம பார்க்கக்கூடியது அமரிந்தர் சிங். அவர் வந்து பார்த்தீங்கன்னா இராணுவத்தில் முன்னாடி இருந்தவர். அதற்கு பிறகு காங்கிரஸ்ல இருக்கிறார். ஆப்ரேஷன் ப்ளூ ஸ்டாருக்கு பிறகு காங்கிரஸை விட்டு வெளியில் வருகிறார். அகாலிதளம் போறாரு. அகாலிதளத்துல இருந்து உடச்சிக்கிட்டு உங்களுக்கு சிரோமணி அகாலிதளே ஒரு ஸ்பிளிண்டர் குரூப்பாக வருது. அதுக்கப்புறம் தனி கட்சி, அதை தனி கட்சி ஆக்கி திரும்ப காங்கிரஸ்ல இணைக்கிறாரு. காங்கிரஸ் அவரை முதலமைச்சராக இரண்டு முறை காங்கிரசினுடைய முதலமைச்சராக இருந்த அமரிந்தர் சிங் இப்போ தனி பார்ட்டியை கொண்டு போய் பிஜேபியோட போட்டுட்டு எல்லா கேஸையும் வாபஸ் வாங்கிட்டு ஓய்வை நோக்கி போய் கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறதாக தான் அவருடைய செய்தி இருக்கிறது. பன்னிரெண்டாவதாக நம்ம இதில் நிறைவாக பார்க்கக்கூடியது திரு முகுல் ராய் அவர்கள். அவர் ரொம்ப பயங்கரமானவருங்க. முகுல் ராய் யாரா இருந்தார் அப்படின்னா ஏறத்தாழ பதினேழு ஆண்டுகள் மம்தாவுக்கு அடுத்த இடத்தில் இருந்தார் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியில அகில இந்திய பொதுச் செயலாளராக. இன்னைக்கு மம்தாவினுடைய அரசியல் வாரிசாக இருக்கக்கூடிய அபிஷேக் பானர்ஜியினுடைய பொசிஷன்ல இதற்கு முன்பாக இருந்தவர் அப்படிங்கிறத கவனிக்கணும். அவர் அவ்வளவு வருஷம் இருந்துட்டு அவர் மீது I think அந்த சாரதா ஸ்கேம்ல பெரிய அளவுக்கு அவர் நேம் வருது. உடனே போய் பிஜேபியில் சேர்றாரு. அந்த கேஸ் அப்படியே டிராப் பண்றாங்க. அவர் மேல ஒரு தப்பு இல்லைன்னு அப்படியே எழுதி ரிப்போர்ட்டை வச்சதும் அவர் என்ன பண்றாரு, திரும்ப பிஜேபியில இருந்து வந்து மம்தாவை சந்திச்சு கட்சியில சேர்ந்துட்டார் மறுபடியும் டிஎம்சியில. உடனே நாங்கள் அந்த ரிப்போர்ட்டை எழுதுனது தப்பு, திரும்ப அந்த வழக்கை விசாரிக்கிறோம்னு மறுபடியும் வெளியில எடுத்து விசாரிக்கக்கூடிய அளவுக்கு தான் முகுல் ராயனுடைய நிலை இருக்கிறது. இடிசிபிஐயும் இப்படிதான் இருக்கு. நீங்க உடனே நீங்க தமிழ்நாட்டையும் உதாரணம் எடுத்துக்கலாம். நம்ம அது யாருக்கும் இது கொடுத்துக்கல. பாஜக இங்க அதிமுக தரப்பில் இருந்த பலரின் மீது ஊழல் குற்றச்சாட்டுகளை முன்வைத்து அவங்க திமுக வந்த பிறகு திமுக சேர்த்துக்கலையானா இது ஒரு பேட்டர்னாக இருக்கிறது அப்படிங்கிறதுல நமக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. பல நேரங்கள்ல அதிமுகவில் அவங்க பண்ண ஊழல் வழக்கு போடப்பட்டு அவங்க அதுக்கு பிறகு திமுகவில் சேர்ந்துருவாங்க, தீர்ப்பு வரும்போது திமுகவில் இருப்பாங்க. அப்படியான சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு, நம்ம அதையும் பார்க்குறோம். ஸோ இது வந்து ஒரு ஒரு பெரிய பேட்டர்னாக இருந்தாலும் கூட பாஜக இன்னைக்கு இதுக்கு முன்பாக சின்ன லெவலில் லேப் ஸ்கேலில் நடந்ததை ஒரு இண்டஸ்ட்ரியல் லெவலாக மாற்றி இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம இதுல இருந்து புரிஞ்சுக்க வேண்டியதாக இருக்கிறது. இன்னும் இந்த பட்டியலை நீங்கள் எடுத்தீங்கன்னா அது நீண்டு கொண்டே போகும். நீங்கள் அந்த வகையில் பாஜகவினுடைய வாஷிங் மிஷின் அப்படிங்கிறது இன்றைக்கு அவங்க சொல்கிறாங்க இல்லையா, உலகத்திலேயே மிகப்பெரிய கட்சின்னு, உலகத்திலேயே மிகப்பெரிய வாஷிங் மிஷின்களில் ஒன்றாகவும் பாஜக இருக்கிறதுங்கிற கிரெடிட்ஸை நம்ம உள்ளபடியே அவங்களுக்கு கொடுக்கலாம்.